அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கேளுங்கள் குர்ஆனிடம் அந்த நிகழ்ச்சியை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோங்க. இப்போ ரமலானுடைய இறுதி பகுதிக்கு நாம் வந்து விட்டோம். இன்னும் ஒரு நாளிலே நாம் பெருநாளை கொண்டாடவிருக்கின்றோம். இந்த டயத்துல பிறையை பற்றி அன்றைக்கு மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டாங்க. பிறையை பத்தி அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது. பிறையில நாலு நிலை இருப்பது நமக்கு எல்லாம் தெரியதானே செய்யும். ஒன்று பார்த்தீங்கன்னா வளர்பிறை, ரெண்டாவது தேய்பிறை, மூன்றாவது அமாவாசை, நாலாவது பௌர்ணமி. இதை இந்த நிலவை பற்றி பாடாத, சந்திரனை பற்றி பாடாத காப்பியங்கள் இல்லை, இலக்கியங்கள் இல்லை. ஆனா இவ்வளவுதான் அது அது பேசப்பட்டாலும் கூட மனிதனுடைய வாழ்க்கையை பிறையினுடைய வளர்பிறையோ அல்லது தேய்பிறையோ மனிதனுடைய வாழ்க்கையை பாதிக்கிறது அப்படிங்கிற எண்ணம் அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக ஒரு நல்ல காரியம் செய்வதாக இருந்தால் அமாவாசையில் செய்யக்கூடாது. நல்ல காரியங்கள், அதாவது புதுமனை புகு விழாவாக இருக்கட்டும், அல்லது ஒரு திருமண நிகழ்வாக இருக்கட்டும், அல்லது ஒரு பயணம் புறப்படுவதாக இருக்கட்டும், அல்லது ஒரு வியாபாரம் செய்வதாக இருக்கட்டும், அதுல வந்து பிறையை பார்த்து தான் செய்வாங்க. தேய்பிறையில யாரும் பெரும்பாலும் என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் மக்கள் கேட்டாங்க, யஸ்அலூனக அனில் அஹில்லா குல்ஹிய மவாகித்து லின்னாசி ஃபில் ஹஜ். இறைவன் சுட்டி காட்டுகிறான், நபியே அவர்கள் பிறைகளை பற்றி கேட்கின்றார்கள், நீங்கள் சொல்லுங்கள், அது காலம் காட்டியாகவும் ஹஜ்ஜுடைய நாட்களை அறிவிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது அப்படிங்கிறான். இப்போ ரெண்டு விஷயத்த இறைவன் சுட்டி காட்டுகிறான். பிறை வளர்வது தேய்வது அதனால் வந்து மக்களுடைய வாழ்க்கைக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. அது ஏன் வளர்கிறது, ஏன் தேய்கிறது, அது அதனால் என்ன பயன் அப்படின்னா, நீங்க வந்து காலத்தை கணித்துக் கொள்வதற்காகத்தான் நாம் அதனை அமைத்திருக்கின்றோம். ரெண்டாவது, ஹஜ்ஜுடைய நாட்கள் எது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா இல்லைங்களா? அதுக்காக தான் அந்த நிலைமையை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம், அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக இறைவன் சுட்டி காட்டுகிறார். பாருங்க, அந்த பிறைகளை பத்தி இன்னும் பல இடங்களில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா சூரா யாசீன்ல இறைவன் கூறுகின்றான், வல் கமர கத்தர்நாகு மனாசில ஹத்தா ஆதக்கல் உர்ஜூனில் கதீம். மேலும் சந்திரன் இன்னொரு சான்றாகும், அதற்கு நாம் பல்வேறு நிலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இதுவரை எனில் அவை அவற்றை எல்லாம் கடந்து உலர்ந்து வளைந்து போன பேரிச்சம் காம்பு போல் மீண்டும் ஆகிவிடுகிறது. அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான் சூரா யாசீன்ல, சந்திரனுக்கு பல்வேறு நிலைகளை நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம். அது எந்த அளவுக்குன்னா அப்படியே தேங்கி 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 போய் அது உலர்ந்து போன பேரிச்சம் காம்பு போல அது வளைந்து உலர்ந்து போய்விடுகிறது.
அப்படின்ற தன்மையை இறைவன் இங்கே சுட்டி காட்டுகிறான். சூரத்துல் யூனுஸ்ல இறைவன் சுட்டி காட்டுகிறான். ஹுவல்லதி ஜஅல ஷம்ஸ சியாவும் வல் கமர நூரம் வ கத்தர மனாசில லி தஅலமு அதத சினீன் அதத சினீன் வல் ஹிசாப் மா ஹலக்கல்லாஹு ஸாலிக இல்லா பில் ஹக் யுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லிகௌமி யஅலமுன். அவனே சூரியனை வெளிச்சம் தரக்கூடியதாக அமைத்தான், சந்திரனுக்கு ஒளியை கொடுத்தான், மேலும் வளர்ந்து தேயும் நிலைகளை சந்திரனுக்கு நிர்ணயம் செய்தான். இவற்றின் மூலம் ஆண்டுகளுடைய எண்ணிக்கையும் கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இவற்றையெல்லாம் அல்லாஹ் சத்தியத்துடனே படைத்திருக்கின்றான். அறிவுடைய மக்களுக்கு அவன் தான் சான்றுகளை தெளிவாக விளக்குகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இது யூனுஸ்ல இடம்பெற்றிருக்கின்ற வசனமாகும். அப்போ இந்த சூரிய யாசீன்ல நீங்க பார்த்தாலும் சரி, சூரிய யூனுஸ்ல நீங்க பார்த்தாலும் சரி, ரெண்டு மூணு விஷயத்த நம்ம வந்து எளிமையான முறையில விளங்கிக் கொள்ளலாம். ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படிநிலைகள், அதாவது வளர்வது தேய்வது என்பதை இறைவன் தான் ஏற்படுத்தியிருக்கிறான். இது ஒன்று. ரெண்டாவது, காலத்தை காட்டுவதற்காக இவை இவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, மாதங்களை கணக்கிடுவதற்கு, ஆண்டு கணக்கை நாம் விளங்கிக் கொள்வதற்கு, அதனை நாம் நிறைவு செய்து கொள்வதற்காக இவ்வாறு நாம் அமைத்திருக்கின்றோம் என்பதாக சுட்டி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இபாதத்துக்களை பொறுத்த பல்வேறு நிலைகளை வந்து சந்திரனை தொடர்பு படுத்தி பேசியிருக்கிறார். உதாரணமா நமக்கு எல்லாமே பிரபலமான நபி மொழி நமக்கு தெரியதானே செய்யும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விட்டுருங்கள். ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ரமலானை கணக்கிடணுமா, பிறையை பாரு. ரமலான் பிறை தெரிஞ்சிருச்சா, அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, நோன்பு வச்சிருங்க. எப்ப எப்ப நோன்பு விடணும், பிறையை பாரு. ஆக முதல் பிறை தென்படுகிறது, ஷவ்வாலுடைய முதல் பிறை தென்படுகிறதா, நோன்பு விட்டுருங்க, நீங்க பெருநா கொண்டாடுங்க. அப்ப இங்க ஒரு கேள்வி வரலாம். சில நாட்கள் வந்து இருபத்தி ஒன்பது நாள் வருது, சில மாதம் வந்து சில மாதங்கள்ல இருபத்தி ஒன்பது நாள் வருது, சில மாதங்கள்ல முப்பது நாள் வருது. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இருபத்தி ஒன்பது நாள் கடந்த உடனே நீங்கள் பாருங்க. அப்ப அதுல வந்து பிறைய பார்த்துட்டீங்கன்னா நீங்க என்ன செஞ்சிருங்க, நோன்பு விட்டுருங்க, பெருநா கொண்டாடுங்க. அது மறுநாளும் தெரியல, அதனால திருப்பி முப்பதாவது நாளுக்கு நீங்க வந்து போய் பார்க்க தேவையில்லை. என்னன்னா எந்த எல்லா மாதமும் முப்பதை தாண்டுவதில்லை அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரியில இடம்பெற்றிருக்கிறது. ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, யுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லிகௌமி யஅலமூன், இறைவன் தன்னுடைய சான்றுகளை தெளிவாக விளக்குகின்றான் என்பதாக திருக்குர்ஆன் இங்கே சுட்டி காட்டுகிறது. ஆக பிறையினுடைய வளர்நிலைக்கும் தேய்நிலைக்கும் மனிதர்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிலைகளுக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை. இது அரை இது இறைவனுடைய சான்று, இறைவனுடைய அத்தாட்சி. இறைவன் தான் சூரியனை ஒளி புரியதாக அமைத்திருக்கின்றான். சூரியனிலிருந்து வெளிச்சத்தை பெற்று சந்திரன் பிரதிபலிக்கிறது என்பதனை தெல்ல தெளிவாக குர்ஆன் எடுத்து வைக்கிறது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குர்ஆனிடத்திலே கேளுங்கள் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரீங்க. பல்வேறு செய்திகள் எல்லாம் இங்கே பகிரப்பட்டன. ஆக இறுதியாக இந்த பிறை பற்றிய செய்தி உங்களிடத்திலே பகிரப்பட்டிருக்கின்றன. ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாக்குகளையும் குர்ஆனுடைய வசனங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது நோன்பை பார்த்து, பிறையை பார்த்து நோன்பை நோற்க வேண்டும், பிறையை பார்த்து நோன்பை விட்டுவிட வேண்டும். அது எந்த மாதமும் முப்பது நாட்களை கடந்து விடுவதில்லை. இருபத்தி ஒன்பதாவது அன்றைக்கு நீங்க வந்து பிறையை பாருங்க, முப்பது ஆயிடுச்சுன்னா நீங்க பிறையை பார்க்க தேவையில்லை, பெருநாளை கொண்டாடுங்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக அந்த அடிப்படையிலே நாம் எல்லோரும் பிறையை பார்த்து பெருநாளை கொண்டாடுவோமா? எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.